Hi viewers, welcome to our channel Nuha Construction Engineer Cinema Mark. Already சைட்டில் என்ன செஞ்சிட்டோம், விண்டோ ஃப்ரேமு ஃபிக்ஸ் பண்ணி எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபைனலாக நம்ம என்ன செய்கிறோம்னா, ஜன்னல் கதவு வந்து கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரேமோட தட்டி இந்த இருக்கு பாருங்களேன், அவுட் சைடு. இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த மர மரக்கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, தட்டி போகக்கூடிய இடங்களுக்கு வச்ச அளவுகள் முன்ன பின்ன வித்தியாசங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை என்ன செய்வாங்கன்னா வச்சு செட் பண்ணிவிட்டு அதை என்ன செய்வாங்கன்னா இழைப்பாங்க. ஸோ அதுதான் அதுக்கு தான் வச்சு கார்பெண்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வைக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வைக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ரெண்டு எம்எம் ஃபைவ் எம்எம் இந்த மாதிரி வித்தியாசங்கள் வரும்போது என்ன செய்வாங்கன்னா அதை மார்க் பண்ணிவிட்டு அது அதுக்குள்ளே போகிற அளவுக்கு என்ன செய்வாங்கன்னா கரெக்டாக அந்த தட்டிக்கு அந்த பாருங்கள் மார்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா கரெக்டாக அதை
மூணு இன்ச்சு நீங்கள் மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு.
ம் அந்த லெவலுக்கு வச்சு மிஷின் போட்டு என்ன செஞ்சுருவாங்க, இழைச்சிருவாங்க. ஒரு மூணு மட்டத்துக்கெலாம் பக்காவாக பண்ணி தான் கொண்டு வந்தது. அதில் இந்த லெவலுக்கு ஏதாவது வித்தியாசங்கள் வரப்போ நம்ம மூடும்போது கதவு டோரை லாக் விண்டோ லாக் பண்ணும்போது எந்த ஒரு வித்தியாசங்கள் இருக்கக்கூடாதுன்னு என்ன செய்வாங்கன்னா மார்க் பண்ணிவிட்டு பக்காவாக அதை இழைச்சி விட்ருவாங்க. ஸோ அதுதான் இப்போ பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இழைச்சது போக என்ன செய்வாங்க அப்படின்னா, அது லெவலாக நமக்கு வந்துடும் அந்த தட்டி. இதை கொண்டு போய் மறுபடியும் வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணுறதை நான் உங்களுக்கு இன்னர்லேருந்து காட்டுறேன். இந்த மாதிரி வச்சு என்ன செய்வாங்கன்னா வைக்கும்போது பக்காவாக என்ன செஞ்சிடும், ஃபிக்ஸ் ஆயிரும். அதில் ஏதாவது அன்ஈவன்ஸ் இருந்துச்சுன்னா அது லெவலாக என்ன செய்வாங்கன்னா ஸோ இங்கே பக்காவாக கிளியர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு மெயின் டோரோட உள்ள விண்டோக்கு அட்டாச் விண்டோக்கு அவங்க ஃபிக்ஸ் செட் பண்ணிவிட்டு என்ன செஞ்சாங்கன்னா லெவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
எல்லோரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு இங்கே க இந்த இடத்துல நம்ம இழைக்கணும் அப்படின்னா இந்த மட்டப்பலகையை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு மார்க் பண்ணி ரன் பண்ணுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, இந்த மிஷினோட பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கும் இந்த அவுட்ருக்கும் உண்டான இடைவெளி தான் இந்த டிஸ்டன்ஸ். ஸோ அதுக்காக மார்க் பண்ணி தான் அவங்க என்ன செய்வாங்க, தெளிப்பாங்க. இதை மறுபடியும் வச்சு பார்த்துட்டு லெவல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் பார்க்குறீங்க. இதுதான் ஆக்சுவலி எல்லா டோர் விண்டோஸ்லேயும் நடக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம். இதை ப்ராப்பராக அவங்க பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளும் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அது வித்தியாசங்கள் இருந்தால் இது அனதர் ஒன் பேனல் வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. எங்கே
சிமெண்ட் போட என்ன அங்கிட்டு ஒதுக்கிட்டு கோக்காலே போடு, இங்கே தான் உங்களுக்கு வேலை சிரமப்படாது.
இல்லை இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, விண்டோக்குள்ளே பேனலில் அடுத்த ஸ்டெப்பாக ஹிஞ்சஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டமில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஹிஞ்சஸ் வந்து உள்ளே தான் ஃபிட் பண்ணணும். டாப்பில் ஃபிட் பண்ணோம்னா டோர் வந்து சாத்த முடியாது. அதனால் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஹிஞ்சஸோட டெப்த்துக்கு ஏற்ற போல் இந்த டெப்த் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கணம், இந்த கணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை இழைச்சிருவாங்க. அதை இழைக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதை இழைச்சிட்டு அதை தட்டி விடுவாங்க. ஸோ இதுதான் கார்பெண்டர் வேலை வந்து ரொம்ப நுணுக்கமாக பண்ணணும். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணால் தான் நம்ம இந்த ஹிஞ்சஸோட பட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சைடு பட்டை, இது வந்து அதுக்குள்ளே ஃபிட் ஆயிரும். ஃபிட் ஆகிட்டு இன்னொரு பக்கம் இந்த பேனலில் இழைப்பாங்க. ஸோ இழைச்சிட்டாங்கன்னா அந்த கேஜெல்லாம் கரெக்டாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மூவபிள் நம்ம கொண்டு போவாங்க. ஸோ அதுதான் நீங்கள் இங்கே உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இதை வச்சு காட்டுறேன் பாருங்களேன், எந்த பொசிஷனில் நமக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி டோரு மாற்றி ம்
மாற்றி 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 அதுலேயும் தடுப்போம், சரியாக வரும்.
ம் அதே மாதிரி அங்கே தான் ஃபிட் பண்ணுவோம்.
அதுலேயும் இதே மாதிரி தடுக்கும். அதில் பாதி, இதில் பாதி
இதில் பாதி வரும். ஸோ இங்கே இழைச்சிட்டு தான் பாருங்க பாருங்களேன், இது இழைச்சிருவோம், அதில் பாதி வரும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு.
போதும் போதும்.
ஒரு
இப்போது இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன சொன்னால், இந்த
ஆமா, ஒரு மோர வளையம் வேணும்ல, மோர வளையம் கொய்யா வேணும்ல.
ஃப்ரேம்லாம் வச்சு இதுக்கும் செட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக கிளியராக எடுத்துகிட்டு எல்லாம் செக் பண்ணிடுவாங்க.
ஆ.
செக் பண்ணதுக்கப்புறம் என்னென்னா
ஆ.
ஒர்க்கு ப்ராப்பராக நடக்கும். அதோட என்ன செய்வாங்கன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த குச்சி, இந்த லாக்கை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு என்ன செய்வாங்கன்னா, கிளாஸ் வந்து கிளாஸ் எடுத்து அந்த தட்டிக்குள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணி திருப்பி ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடுவாங்க. இதுதான் இதுக்குண்டான ப்ரொசீஜர். இது முறையாக செஞ்சுட்டா நல்லாயிருக்கும். இது பட்டறையில் ரெடி பண்ணும்போது அந்த அளவுகள்லாம் எடுத்துக்கிடுவாங்க. ஒரு முன்ன பின்ன வரும், ஒரு அஞ்சு எம்எம் ஃபோர் எம்எம் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசங்களை செய்வாங்க. சைட்டில் வந்தால் அது அளவுகளுக்கு ஏற்றாற் போல் இழைச்சிட்டு இழைப்பாங்க. இழைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஹிஞ்சஸ்க்காக என்ன வேலைகள் நடக்கும். அது முடித்த உடனே தான் என்ன செய்வாங்கன்னா, இங்கே செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே தான் என்ன செய்வாங்கன்னா கிளாஸ்க்கு உண்டான வேலைகள் நடக்கும். ஸோ ஃபைனலாக நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அது சம் நான் அதெல்லாம் காட்டுறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளோட லிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டேன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வரும். நம்மளோட வீடியோஸை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.